நடிகர் மோகன் கமல்ஹாசனுக்கு அடுத்தபடியாக காதல் மன்னனாக வலம் வந்தவர்தான் நடிகர் மோகன். அந்த காலகட்டத்தில் அனைத்து நடிகைகளுக்கும் மோகன் மீது காதல் வாய்ப்பட்டது. ஏன் ஒரு சில நடிகைகள் நேரடியாக தன் காதலை சொல்லும்போது வேண்டாம் என்று சொன்னார். அப்படி ஒரு பிரபலமான நடிகை நடிகர் மோகனை உருகி உருகி காதலித்தார். நடிகர் மோகனிடம் தன் காதலை சொல்லும்போது கண்டிப்போடு அதை வேண்டாம் என்று சொல்லிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த நடிகை நடிகர் மோகனுக்கு எய்ட்ஸ் இருப்பதாக அந்த வதந்தியை பரப்பிவிட்டார். அந்த ஒரு வார்த்தை மோகனின் திரை வாழ்க்கையே புரட்டி போட்டது. சோசியல் மீடியா கூட அந்த காலத்தில் இல்லை. பத்திரிகையில் வெளிவருவதுதான் உண்மை. ரசிகர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். திரையுலகமே இவரை ஒதுக்கியது. தயாரிப்பாளரும் இயக்குனரும் இவரை நாடி வரவில்லை. மோகனுடன் நடிக்க வேண்டும் என்றால் எந்த நடிகையும் முன் வரவில்லை. இதனால் மனம் உடைந்து சென்னையில் உள்ள தன் வீட்டை விற்று சொந்த ஊருக்கே சென்று விட்டார் நடிகர் மோகன். இப்போது வயது அறுபத்தி ஒன்று ஆகிறது. இன்றும் மோகன் நன்றாக தான் இருக்கிறார். மோகனின் திரை வாழ்க்கை அந்த நடிகையால் பாதிக்கப்பட்டதுதான் உண்மை. உங்களுக்கு அந்த நடிகை யார் என்று தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். Thank you friends. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.